JN1 கோவிட்காக இன்றைக்கி நான் செய்த ரெசிபி தான் இது.
வந்து இது நாட்டு தக்காளி, அதுலேயே வந்து க்ரீனாக இருக்கிறது. நான் வாங்கும்போது இது இந்த மாதிரி க்ரீனாக தான் இருந்தது. முதல்லயே ஒரு ரெசிபி பண்ணிட்டேன். இதை நான் வந்து 1 kgக்கு வாங்கினேன். இதில் 2 ரெசிபி ரொம்ப சூப்பர் ரெசிபி. இதுலேயே இன்னும் கொஞ்சம் மல்டிபிள் ரெசிபியும் நம்ம க்ரியேட் பண்ண முடியும். இது வந்து இதில் பக்காவாக க்ரீன் கலரில் இருக்கணும், பழுக்கத்துக்கு முன்னாடி இருக்கணும். க்ரீனாக இருக்கும்போது ஒரு ரெசிபி நான் பண்ணேன். அதில் இன்னொரு பாதி தான் நான் இப்போ வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் பழுத்து வந்துடுச்சு. இது க்ரீனாக இருக்கும்போதே பண்ணால் தான் இது ரொம்ப பக்கா டேஸ்ட்டு. அது ஃபஸ்ட்டு நான் பண்ண ரெசிபி வந்து இந்த தக்காளி பச்சையாக இருக்கிற இந்த இது நாட்டு தக்காளி, கூட கத்திரிக்காய், அது கூட மாங்காய், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு வேக வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிட்டு அது கூட வந்து பூண்டு இல்லைன்னா வடகம் இதெல்லாம் போட்டு, வடகம் கடுகு இதை இன்னும் கொஞ்சம் பூண்டு இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு தாளிப்பை இதில் கூட சேர்த்து மறுபடியும் அரைச்சிட்டு கொதிக்க விடணும். கூட கொஞ்சம் துவரம்பருப்பு வேக வச்சு சேர்த்து கொதிக்க விடணும். அது ஒரு ரெசிபி. அது மசியல், அது தக்காளி மசியல், அது தக்காளி மாங்காய் மசியல்னு சொல்லுவாங்க. அது பண்ணேன். இதுக்கப்புறமா இன்னொரு ரெசிபி இருக்குது. இந்த ரெசிபி வந்து எப்பெல்லாம் செஞ்சால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்னா, நம்மளுக்கு வைரல் ஃபீவர் மாதிரியோ இல்லை கோல்டோ வருதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம இந்திய பெண்கள் யாருமே உடம்பு சரியில்லைன்னா ஆண்கள் வந்து உடம்பு சரி இருந்தப்போவும் அவங்க கிச்சனுக்கு வரப்போகிறதில்ல, உடம்பு சரியில்லைனாலும் அவங்க கிச்சனுக்கு வரப்போகிறதில்ல. ஏன்னா குழந்தைங்களுக்காகவும் தான் பெற்ற குழந்தைங்களுக்காகவும் புருஷனுக்காகவும் இவங்க உடம்பே சரியில்லைனாலும் கொரோனாவே வந்தாலும் உடம்பு நிற்க முடியலனாலும் நடக்க முடியலனாலும் அவங்க எழுந்து போய் செய்வாங்க. ஏன் அவர்கிட்ட சொன்னால், அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னால் அவர் ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து தந்துடுவார்னா, உண்மையில் இந்த ஹோட்டல்லையே சாப்பிடாம வீட்லேயே சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது வைரல் ஃபீவரோ கொரோனா வந்துருச்சானா கட்டாயம் ஹோட்டல் சாப்பாடு கிட்ட வந்தாலே வாமிட்டே வரும். அப்போ வேறு வழி இல்லாமல் அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம செஞ்ச சாப்பாட்டுதால் தான் நம்மளால் இப்போ சாப்பிட முடியுன்றது அவங்களுக்கு தெரியும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா போய் ஹஸ்பண்ட் குழந்தைங்களுக்கும் சேர்த்து செஞ்சிடுவாங்க அதை. ஏன்னா அவங்களால அந்த ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட முடியாது, நல்ல காலத்துலேயே சாப்பிட முடியாது. அதுலேயும் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாதப்போ அதை சாப்பிட முடியாது. அதனால் அவங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னு வந்தாலும் அவங்கள மகாராஜா இடத்துல தான் வச்சு பார்க்க போகிறாங்க, அவங்க மற்ற சமயத்துலையும் பார்க்க போகிறாங்க. நான் சொல்கிறது ஒரு காலத்தில் 90%, இப்போ ஒரு 70% ஆண்கள் அந்த மாதிரி கிச்சன் பக்கமே போகலன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ உண்மையிலே வந்து எனக்கு கொரோனா தான் வந்திருக்கு. இப்போ நிற்க முடியல என்னால். கொரோனாவுடைய சிம்டம்லேயே என்னென்னா டேஸ்ட் தெரியாது, நிற்க முடியாது, நடக்க முடியாது, அப்படி இருக்கும். ஆனால் 3 நாளைக்கு நான் எந்த டேப்லெட்டுமே எடுக்கல. நேற்றே வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், 3 நாளைக்கு நான் எந்த சாப்பாடுமே எடுக்கல, தானாகவே உடம்பு சரி பண்ணும். அத்தை இப்போ வந்திருக்குதே மியூட்டேஷன் ஆன வேரியண்ட்டு இப்போ பரவிட்டு இருக்குது JN1 type இப்போ பரவிட்டு இருக்குது. நேற்று டாக்டர் சரவணன் சொல்லியிருந்தார், இது வந்து ஏற்கனவே 2023லேயே யூரோப் கண்ட்ரீஸில் மற்ற நாடுகளெல்லாம் இது வந்தது. இந்த JN1 type அப்போவே வந்தது. அது வந்து இப்போ தான் இந்தியாவில் அதிகமாக வருது. எனக்கு இன்னொரு சந்தேகம், இது பாகிஸ்தான்காரங்க இப்போ நம்மக்கிட்ட படைபலன்றதுனால ஒரு ஃப்ரெண்ட் நாடு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதில் அவங்களுடைய சப்போர்ட்டில் இதை பரப்புகிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
அதனால் வந்து இப்போ எனக்கு அது ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது. ஆனால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இது செய்கிறது ரொம்ப ஈஸி. என்னென்னா இதை நம்ம இந்த ஒரு செய்யறதுக்கு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத சமயத்தில் அதுக்கும் மேலே இது ரொம்ப செய்ய தேவையில்லை. டக்குன்னு ஒரு சாதம் வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு, நம்மளுக்கு இப்போ சாதம் கூட சாப்பிட பிடிக்காது. நான் இட்லி தோசை தான் செஞ்சு அதுக்கு தான் தொட்டு சாப்பிட போகிறேன். இதை நீங்கள் நிறையவே வாங்கி கூட அது க்ரீனிஷ் மாறத்துக்குள்ளேயே நீங்கள் என்ன பண்ணலான்னா, இது அப்புறம் இங்கே இந்த எவ்வளோ பூண்டு வச்சுருக்காங்க, 2 நாட்டு பூண்டு, பெரிய பூண்டு. இதை இந்த மாதிரி தலை பக்கம் வால் பக்கம் மட்டும் கட் பண்ண போகிறேன். ஃபுல் தோலை நிற்க போகிறதில்ல. இவ்வளோ பூண்டையும் இதையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு எண்ணெய் ஊற்றி, தாளிப்பு கிளிப்பு எதுவுமே இல்லை. எண்ணெய் எவ்வளோ இந்த அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றினா இப்போ உடம்பு சரியில்லாததுக்கு இது கோல்டு இல்லைங்களா, தக்காளி வந்து கோல்டு இல்லைங்களா, அதனால நல்லெண்ணெய் ஊற்றலான்னு ஊற்றிருக்கேன். இல்லைன்னா நான் கடலெண்ணெய் கூட ஊற்றுவேன். அது அவ்வளோ ஊற்றிருக்கேன். இதை அரைச்சி இந்த பூண்டையும் அது கூட சேர்த்து அரைச்சி இது கூட நான் ஒரு 2 ஸ்பூன் இல்லைன்னா 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுவேன். கொதிக்கும், அவ்வளோதான். வேறு எந்த விஷயமே இல்லை. ரொம்ப உடம்பு முடியலனா கூட அவங்களால எழுந்து வந்து அதை செய்ய முடியும் அப்படின்றதுனால இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நான் என்ன பண்ணிட்டேன்னா, கொஞ்சோண்டு இதில் எண்ணெயும் போட்டு இதிலேருந்து அரைச்சது, அதாவது அந்த தக்காளியும் அந்த பூண்டையும் அரைச்சதில் நான் இதிலேருந்து கொஞ்சம் இதில் எடுத்துட்டேன் வெளியில். ஏன் எடுத்துட்டேன்னா, இது ஹஸ்பண்ட்காக எடுத்தேன். உங்களுக்கும் இந்த சுச்சுவேஷன் வரும்ன்றதுனால தான் இதை நான் ரெசிபியில் சொல்கிறேன். ஏன்னா அவருக்கு காரம் ரொம்ப சாப்பிட முடியாது, அதனால். ஆனால் இந்த ரெசிபிக்கு காரமாக இருந்தால் தான் அது நல்லா இருக்குமே. அதனால் எனக்கு இப்போது எனக்கு வேறு அந்த கொரோனா இருக்கிறதுனால, என்ன கொரோனா இருக்குது, JN1 type இருக்குது இப்போ எனக்கு இருக்குது. அந்த டைப் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் காரமும் இருக்கணும், இந்த தக்காளியில் புளிப்பு இருக்குது. அதனால் வேண்டி அது கரெக்டாக என்னால் சாப்பிட முடியுன்றதுனால தான் நான் இந்த மாதிரி இதை எடுத்துட்டு இதில் எண்ணெயும் போட்டுட்டு இதில் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட போகிறேன். இப்போ இதில் இதெல்லாம் போட்டு பண்ண போகிறேன். அந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ரெண்டாவது இந்த இது சி விட்டமின் இருக்குது, இந்த தக்காளியில் சி விட்டமின் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு ஜுரமோ சளியோ வராதுக்கு முன்னாடி நம்ம நெல்லிக்காய், கொய்யா, அந்த மாதிரி எல்லாமே வெள்ளரிக்காய், அந்த சி விட்டமின் இருக்கிறது எல்லாமே பச்சையாக சாப்பிட்டோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். அதனால் இந்த மாதிரி வியாதிகள் வந்தால் உடம்பே தடுக்கிறதுக்கு உதவி பண்ணும். நம்ம ஆன்டிபயோட்டிக் கிட்ட போக தேவையில்லை. ஆனால் ஒன்ஸ் வந்துருச்சானா உங்கள் உடம்புலையே கோல்டு இருக்குது, உங்கள் உடம்புலையே ஃபீவர் இருக்குதுன்னா அந்த சமயத்தில் நீங்கள் அந்த மாதிரி ராவா நெல்லிக்காவையோ எலுமிச்சம்பழத்தையோ இதுவையோ வெள்ளரிக்காவோ சாப்பிடக்கூடாது. அந்த சமயத்தில் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்றதா இருந்தால் அது கொஞ்சம் கொதிக்க வச்ச நிலையில் எதை சாப்பிட முடியுமோ அதை பண்ணணும். அப்படி பார்க்கும்போது சி விட்டமின் இந்த தக்காளியில் இருக்குது. ஆனால் இதை நான் கொதிக்க வைக்க போகிறேன். அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இந்த எண்ணெயில் முதல்ல இந்த மிளகாத்தூளை போட்டுடணும். நான் எவ்வளோ போடணும்னு நினச்சனோ அவ்வளோ மிளகாத்தூளை முதல்ல இதில் போட்டுறேன். அதில் அது லைட்டாக வருந்துருது, அப்புறம் தான் நான் இதை ஊற்றுறேன். அது ரொம்ப வருந்துடக்கூடாது, ரொம்ப ப்ரௌன் ஆகிடக்கூடாது. அதை போட்டுட்டு டக்குன்னு இதை ஊற்றிடணும், சரிங்களா? இப்போ நான் இது வந்து ஊறுகாய் அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு இது பண்ணுறேன். ஆனால் இப்போ அவருக்கு என்ன பண்ணணும்னா ரொம்ப கம்மியாக சும்மா அவ்வளோதான் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான் அவருக்கு போட்டிருக்கேன்.
பட் எனக்கு நான் இவ்வளோ போட்டிருக்கேன். இப்போது இது நல்லா கொதிக்கணும், அவ்வளோதான். இதில் நம்ம எதுவுமே போடல. இப்போ உப்பு போடணும், அதுலேயும் உப்பு போடணும், இதுலேயும் உப்பு போடணும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கணும். இது வந்து இந்த டேஸ்ட்டுக்கும் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத சமயத்தில் நல்லாயிருக்கும். இல்லை உடம்பு நல்லா இருக்கிற சமயத்தில் கூட இது ரெசிப்பாக வாரத்தில் ஒரு முறையோ 10 நாளைக்கு ஒரு முறையோ பண்ணலாம். அந்த பச்சை தக்காளி, நாட்டு தக்காளி, காய் தக்காளி இல்லை பச்சை தக்காளி, இந்த ரெண்டு ரெசிபி சூப்பர். அதில் இந்த ரெசிப்பு எப்படி இருக்கும்னா, இது ஒரு மீன் குழம்பு மாதிரி இருக்கும் இது டேஸ்ட்டே. இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, மீன் சாப்பிட்றவங்க இதையே இன்னும் கூட நிறைய தக்காளி 1 கிலோ 1.5 கிலோவுக்கு இது மாதிரி, ஏன்னா இது கூட நம்ம எதையுமே சேர்க்கலை, அதனால் அது அளவு ஜாஸ்தி வேணும் இல்லைங்களா. அதனால் 1 கிலோ 1.5 கிலோவுக்கு, ஆனால் க்ரீனாகவே இருக்கிறப்போ அரைச்சி, இப்போ நான் சொன்ன மாதிரியே வெறும் பூண்டு மட்டும் அரைச்சி இன்னும் கொஞ்சம் எண்ணெய் மட்டும் கூடுதலாக ஊற்றிட்டு கொதிக்கும்போது நீங்கள் மீன் போடலாம். இந்த மீன், இந்த மத்தி மீன், அந்த மாதிரி எத்தனை அந்த குழம்புக்குன்னே வர மீனுங்க இருக்குது இல்லை நிறைய, அதெல்லாம் நீங்கள் இதில் போட்டுட்டு இது ஃபுல் கொதி வந்து எண்ணெய் பிரியும் போது அந்த மீனை போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் பொறுத்து நிறுத்தலாம். அதுவும் இது மீன் குழம்பு மாதிரியே தான் இருக்கும். இப்போ நீங்கள் மீனே போடலைன்னா கூட இது மீன் குழம்பு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இன்னொரு ஐடியா உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து இது கூட வந்து நம்ம இப்போ உடம்பு சரியில்லாத சமயத்தில் இது சாதத்து கூட போட்டு சாப்பிட்றத விட இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு டைஜஷன் எதுவும் ரொம்ப குறைஞ்சி போயிருக்கும் அந்த சமயத்தில், அதனால் அப்படி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ நார்மல் சமயமாக இருந்தால் இதை வந்து ஒரு சாதத்து கூட போட்டு பிசைஞ்சிக்கிட்டு இதுக்கு சைடில் ஏதாவது ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரையோ அல்லது கருணக்கிழங்கு ஃப்ரை, வாழைக்காய் ஃப்ரை அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லான்னு வச்சுக்கோங்க. நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் மீனையே அதில் போட்டு சாப்பிட்லாம். இன்னும் கொரோனாவே இருந்தால் கூட நீங்கள் அந்த மீனையே இதுக்கு போட்டு கூட சாப்பிட்லாம். நான் நான்வெஜ் சாப்பிட்றத விட்டுட்ருக்கேன், அதனால் வேண்டி நான் வந்து இதை வந்து இப்படி பண்ணுறேன். இது பிரிஞ்சு வரணும் நல்லா. இதில் விட்டமின் சியும் இருக்குது அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து ஒரு 3 நாளாக நான் எந்த டேப்லெட்டுமே எடுக்கல. எப்பவுமே இந்த மாதிரி ரன்னிங் நோஸ் வந்தால் சிட்ரிசன் சொல்லிட்டு அதில் ஒரு அலர்ஜிக்கான டேப்லெட், அது ஆன்டிபயாட்டிக் கிடையாது. ஆனால் சிட்ரிசன் எடுத்தோம்னா அந்த மூக்கில் ரன்னிங் ரோஸ் மாதிரி இருக்கிறத டாக்டர்ஸாக தான் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து தானாக சரியாக போயிடும். அது ரொம்ப தூக்கம் வரும். ஆனால் அது எடுக்காமல் இருக்கிறதும் பெட்டர். எப்போவுமே அந்த மாதிரி ரன்னிங் நோஸ் வந்தால் கூட ஒரு 3 நாளில் சரியாக போயிடும். ஆனால் இந்த மாதிரி இந்த கொரோனா வேரியண்ட்டு தான் இது நமக்கு தெரியும். இதை போய் நம்ம டெஸ்ட் பண்ணால் கூட அது ரிசல்ட்டில் வர்றது கஷ்டம். ஏன்னா வந்து அது வேரியண்ட் ஆயிடுச்சுன்றதுனால அந்த கொரோனா டெஸ்ட்டுக்கானது தான் நம்மக்கிட்ட இருக்கும். அதனால் அது வந்து நெகட்டிவ் தான் காட்டும். ஆனால் நமக்கு சிம்டம்ஸ் வச்சு தெரியும். ரெண்டாவது இது இந்த டைப் அதுலேயே ஒரு வேரியண்ட், இது 2023லேருந்து இது பரவிட்டு தான் இருக்குது உலகம் ஃபுல்லாக. இந்தியாவில் இப்போ வந்திருக்கு. ஆனால் நீங்கள் இது முன்ன மாதிரி இது உயிர் பயமோ இதுக்கு லாக்டவுனோ எதுவுமே தேவையில்லை. ஒரு வைரல் ஃபீவர் எல்லாருக்கும் வந்து போயிடும் பார்த்தீங்களா, அது மாதிரி போயிடும். ஆனால் அதுக்காக ரொம்ப பயந்து போய் டெஸ்ட் எடுக்கிறதும் பழைய மாதிரி நீங்கள் போயிட்டு அதுக்காக நிறைய மாத்திரைங்களை டாக்டர்கிட்ட வாங்கி சாப்பிட்டு அதெல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுடைய பயம் அவர்களினுடைய முதலீடாக இருக்கின்றது அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். அதனால தான் அவங்க ஒரு டெஸ்ட்டுக்கு 6000 வாங்க அந்த அப்போல்லாம் ஸ்டார்டிங்கில். ஆனால் இன்றைக்கி டேட்டுக்கு அப்படி இல்லை. அது எல்லா உடம்புலையும் வந்து வந்து எல்லாருக்குமே அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதனால் வந்துருச்சுன்றது தான் முக்கியமான விஷயம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வீட்லேயே ஒரு மாதிரி வந்து இஞ்சி, இந்த சுக்கு, மிளகு இதெல்லாம் போட்டு குடிக்கிறது, கபசுர நோருக்கு இது குடிக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். ஏன் ஆஹா எனக்கு நிறைய பயங்கரமான நைட் டைம் ஒர்க் இருக்குது, என்னால் அதை டாலரேட் பண்ணவே முடியாது, நான் வந்து இது வேலை பண்ணிகிட்ருக்கேன், நான் ஒர்க் ஃப்ரம் ஹோமா இல்லை நான் வந்து பகல் ஃபுல்லாகவே நான் ஐடி வேலை பண்ணிகிட்ருக்கிறேன், எனக்கு ஒரு அதை அந்த விஷயத்தை உடம்புல வச்சுக்கிட்டு என்னால் ஒர்க் பண்ண முடியல. ஏன்னா இது வந்து ஒரு 10 நாளைக்கு மேலே இருக்கும், மற்ற கோல்டு இதெல்லாம் ஒரு 3 நாள் இருந்துட்டு போயிடும். அப்படி இருக்குதுன்னா அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் எங்கன்னா டாக்டர்கிட்ட போயிட்டு அது ரொம்ப கொரோனா டெஸ்ட் பண்ணலாமா, அதெல்லாம் பண்ண தேவையில்லை. எப்போவுமே கோல்டு ஃபீவர் வந்தால் ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்கல்ல, எனக்கு தெரியும் அதுக்கு என்ன டேப்லெட் சாப்பிட்டா பெட்டராக இருக்கும். முதல் பெரிய கொரோனாவிலே நான் அதான் சாப்பிட்டேன், நானும் எங்கள் பையனுக்கும் அதான் வாங்கி கொடுத்தேன். ஆனால் நான் சொல்லக்கூடாது அந்த வீடியோவில் இல்லை, அதனால் சொல்லலை. இப்போ நான் அந்த அந்த ஆன்டிபயோட்டிக் நேமை அது கூட நான் போடலை இந்த முறை. 3 நாள் எனக்கு 3வது நாள் ஆகிட்ட பின்னாடி தான் நைட்டு தூக்கம் வரலன்ட்டு என்ன பண்ணேன், பெனட்ரில் சிரப் மட்டும் காஃப் சிரப் கொஞ்சம் குடிச்சோம்னா காஃப் சிரப்லலாம் கொஞ்சம் சரக்கு இருக்கும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் அதை பெனட்ரில் காஃப் சிரப் குடித்தோம்னா தூக்கம் வரும்ன்றதுக்காக அது குடித்தேன் நான் இப்போது இன்றைக்கி நைட்டு. மற்றபடி நான் எதையுமே சாப்பிடல, ஜிட்ரிசைனா இல்லை எதுவுமே சாப்பிடல. இது தானாகவே உடம்பு சரி பண்ணி கொண்டிருக்கிறத நான் பார்க்குறேன். அந்த உடம்புல ஃபீவர் வர மாதிரி ஆகிறது தான் அதை நோக்கி அது ஃபைட் பண்ணுது. உடம்புல ஒரு மாதிரி அசக்தி விஷயந்தான் அதை நோக்கி அதை ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி அதனால் உடம்பு டயர்டாச்சு அப்படின்றத அப்படியே நான் உள்நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கேன். அது ஃபைட் பண்ணுறத அது கூட சேர்ந்து அது ஃபைட் பண்ணுறத நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ரெசிபி இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு அதுக்கு வந்து ரொம்பலாம் டெய்லி சாப்பிட்ற மாதிரி வரகரிசி அதெல்லாம் சாப்பிட்றதில்ல எதுவுமே. வெறும் இட்லி தோசை மட்டுமே, அதுக்கு சைடு மட்டும் இந்த மாதிரி ஏதாவது பிடிச்சதா வந்து செஞ்சு அதை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். மற்றபடி எதுவுமே நான் இது பண்ணல. ஹாட் வாட்டர் எப்போவுமே நான் வந்து இதில் ஒரு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுட்டு அப்பப்போ குடிச்சிட்ருக்கேன். அந்த அளவுக்கு பண்ணாலே இப்போ மூணாவது நான் எந்த எங்கள் ஹஸ்பண்டு மொத்த உலகத்தில் இருக்கிற மொத்த மருந்தும் இப்போ சாப்பிட்டுட்ருக்காரு. நான் ஒன்று கூட சாப்பிடல. ஆனாலும் அவருக்கு ரிக்கவர் ஆகிறத விட எனக்கு சீக்கிரமாக ரிக்கவர் ஆகிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்லிக்கிறேன்.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டு.